Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, இப்பொழுது என் சொல்லை நீ கேட்க தாமதிக்கின்றாயா? உன்னுடன் நான் பேச வேண்டும் என்று வெகு நேரமாக மண்டியிட்டு கேட்டுக்கொண்டேன் அல்லவா? அப்பொழுதும் நீ இத்தனை தாமதமாக வந்து என் வார்த்தைகளை கேட்க வந்தாயா? வந்துவிட்டாய் அல்லவா? உன் சாயப்பா சொல்வதை நீ கேள். அப்பாவின் கால் வலிக்க உனக்காக காத்திருந்தேன். இத்தனை நேரம் என் குழந்தை எப்பொழுது வரும், உன்னோடு நான் எப்பொழுது பேசுவேன் என்று காத்திருந்தேன் குழந்தையே. இப்பொழுதுதான் உன்னுடன் பேசும் நேரமும் எனக்கு கிடைத்தது. உனக்கு நடக்க இருக்கும் சுப காரியங்களை உன்னிடத்தில் சொல்லி உன்னை மகிழ்வித்து பார்க்க நான் ஆசைப்பட்டு இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்தால் நீ என்னை பார்த்தும் பார்க்காமலும் சென்று விடுகிறாய். எப்பொழுதும் உன்னிடம் நான் பேசுவதாலும் பேச வந்தாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்று அறிந்து அப்பாவின் வார்த்தையை நீ கேட்டுவிடு குழந்தையே. உனக்காகவே காத்திருக்கும் உன் சாயப்பாவை காக்க வைக்காதே. நாளை பிறக்கும் நன்னாள் உனக்காகவே உருவாக்கப்பட்ட நாள். நீ வேண்டி கேட்டது உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது உனக்கு நடக்கும். நீ பல நாட்களாக ஒரு காரியத்திற்காக நீ என்னிடம் வேண்டிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த காரியம் நாளை நடைபெறும். இந்த பிறக்கும் நன்னாள் உனக்காக உருவாக்கப்பட்ட நாள் என்று நீயே புரிந்து கொள்வாய். விடியும் நன்னாளில் உனக்கான அனைத்து மகிழ்ச்சிகள் உன்னிடம் தேடி வரும். என் முகத்தில் இருக்கும் புன்னகையை உன் முகத்தில் நான் நிலையானதாக காணப்போகிறேனே. நாளை உனக்கு அற்புத நாளாக மாறப்போகிறது. ஒரு நாளும் நீ கண்டிராத மகிழ்ச்சியை நாளை காணப்போகிறாய். நிலையானதாக உன்னிடம் இருக்கும் அனைத்தும் நீ பெறப்போகும் நாள் நாளையாக அமையப் போகிறது. நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். நீ காண்பதெல்லாம் உனக்கு அற்புதமும் அதிசயமுமாக என் அருள் பெற்று நீ மகிழ்ச்சியுடன் வாழ நாளைய நாள் உனக்கு ஆரம்பமாக இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ இது நாள் வரை எதிர்பார்த்த நாளாக அமையும். உனக்கு நீ மகிழ்ச்சியோடு இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும் பொழுது உன் கரங்களை பற்றி கொண்டு நான் உன்னுடனே வருவேன். கடந்தவை கடந்தவையாக போய்விடட்டும். நாளையில் இருந்து புது வாழ்க்கையாக நீ வாழப் போகிறாய். உன் வாழ்க்கையில் உன் மனதில் நம்பிக்கை மட்டும் எந்த நேரத்திலும் விட்டுவிடாதே. உன் மனதில் எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதைவிட பல மடங்கு உன்னுள் நான் இருப்பேன் என்பதை என் சத்திய வாக்காக நான் கொடுத்து விடுகிறேன். நாளை என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் நன்றியை சொல். உன்னுடனே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.